அன்புள்ள global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணத்தியாலங்களுக்குள்ள உலகத்தில் நடந்த முக்கியமான சம்பவங்களை தொகுத்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றோம். இங்கிலாந்து அரசாங்கம் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்துக்குது. அது எப்படின்னு சொன்னா, காசாவிலிருந்து புலம்பெயர்ந்து கல்வி நோக்கத்துக்காக இங்கிலாந்துல, அதாவது ஐக்கிய ராச்சியத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு தங்களது தாய் தகப்பன் குடும்பங்களை இங்கிலாந்தில் தற்காலிகமாக குடியேறுவதற்கான சிறப்பு அனுமதி வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யூகே பாராளுமன்றத்தில் கடுமையான வாக்குவாதங்களுக்கு பிறகு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதாவது இந்த தீர்மானம் எடுப்பதற்கு காரணம், பல பல்கலைக்கழகங்களில் உள்ள மாணவர்களும் பல்கலைக்கழகத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான லெக்சர்களும் எடுத்த கடுமையான முயற்சியே இது பாராளுமன்றத்துக்கு சென்று தற்போது அனுமதி பெறப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக தற்போது அரசாங்கம், அதாவது இங்கிலாந்து அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பில், காசாவிலிருந்து வருகின்ற மாணவர்கள் 2 ஆண்டு போரின் துயரத்தை அனுபவித்தனர். அவர்கள் இப்போது எங்கள் நாட்டில் காணப்படும் உலகத்தர வாய்ந்த பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்று வாழ்க்கையை உயர்வாக்கிக் கொள்ள முடியும் என்று அரசு தெரிவித்துள்ளதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. இதன்படி தற்போது இங்கிலாந்துல 4 மாணவர்கள் PhD படிப்புக்காக இருக்கின்றார்களாம் மற்றும் மாஸ்டர், அதாவது MSc, MA போன்ற கல்வி நடவடிக்கைகளுக்காக 25 மாணவர்கள் இங்கிலாந்தில் உள்ள உயர் பல்கலைக்கழகங்களில் படிக்கின்றார்கள். தற்போது அவர்கள் தங்கள் குடும்பத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பது, அதாவது காசாவிலிருந்து வெளியேற்றிக் கொள்வது என்பது மிக சிக்கலானதும் அழைத்து வர முடியாத நிலையும் காணப்படுகிறது. காரணம், தற்போது இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஆரம்பித்து விட்டது என்பதால் அவர்கள் ரஃபா வழியாகவோ அல்லது எந்த வழியாகவோ அவர்களை வெளியே எடுப்பது மிக சிரமமான காரியமாக உள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதே அந்த காலத்துக்குள் சுமார் 17 மாணவர்கள் இங்கிலாந்தை சென்றடைந்ததாக இந்த தகவல்கள் தெரிவிக்கிறது. மொத்தமாக தற்போது 75 பலஸ்தீனிய மாணவர்கள் யூகே பல்கலைக்கழகத்தில் படிப்பவர்களாக காணப்படுவதாக இந்த செய்திகள் தெரிவிக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இன்னொரு செய்தி இன்றைக்கு த கார்டியன்ஸ்ல வந்தது. ஒரு அழகான போட்டோ, மகன் ஆஸ்திரேலியாவுடைய சிட்னி நகர ஏர்போர்ட்ல காசா தாயை கட்டி அணைக்கிற காட்சியை த கார்டியன்ஸ் காணொலியா போட்டிருந்தாங்க. அதை நாங்கள் காட்ட முடியாது, காப்பிரைட் வரும். அதுவும் இது போல ஒரு சம்பவம் தான். அதாவது சென்ற வாரம் போர் நிறுத்தம் வந்த போது ஆஸ்திரேலியாவுக்கு, அதாவது ஆஸ்திரேலியா தங்களோட பிள்ளைகள் ஆஸ்திரேலியாவில் இருந்தால் அல்லது கல்வி கற்றுக்கொண்டிருந்தால் காசாவிலிருந்து வெளியேறி ஆஸ்திரேலியாவுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சுமார் 60 பேருக்கு கிடைத்திருந்தது. இந்த 60 பேரும் இந்த போர் நிறுத்தம், அதாவது சென்ற வாரம் ஆஸ்திரேலியா சிட்னி விமான நிலையத்துக்கு சென்றடைந்தார்கள். இந்த வகையிலே ஆஸ்திரேலியாவில் உயர்கல்வி கற்கும் சாமிக் பட்ரா என்பவர் தனது மூத்த தாயை, அதாவது தாயின் தாயை ஆஸ்திரேலியாவுக்கு அவர் எடுக்கப்பட்ட கஷ்டத்தை த கார்டியன் பத்திரிகை தொகுப்பாக வெளியிட்டுள்ளது. அவற்றில் ஆஸ்திரேலியா சிட்னியில் வசிக்கும் கல்வி கற்கும் சாமி கீழ்வருமாறு கூறுகிறார். அதாவது அவருடைய குடும்பம் அடைந்த துன்பங்களை இந்த பத்திரிகைக்கு எழுதியுள்ளார். அதாவது எனது வீட்டின் ஒரு பகுதியின் மீது இஸ்ரேலிய இராணுவத்தினால் தாக்குதலுக்குள்ளானது. அந்த தாக்குதலில் அதிர்ஷ்டவசமாக என் பெற்றோர்கள் உயிர் பிழைத்தார்கள். ஆனால் அடுத்த மாதம் தந்தை போதிய மருத்துவ வசதி இல்லாமையினால் உயிரிழந்ததாக குறிப்பிடுகிறார். அந்த சூழ்நிலையில் தந்தையை அடக்கம் செய்வதற்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் இருந்தது. அப்போது எனது நண்பர் ஒருவர் அவரின் வீட்டின் பின்புறத்தில் காணப்படும் தோட்டத்தில் அடக்கம் செய்வதற்கு இடம் தந்தார். அதே சமயம் எனது சகோதரர் இஹாப் மற்றும் அவரது மனைவி, குழந்தைகள் அனைவரும் குடும்பத்துடன் ஒரு இடத்தில் இருந்த போது இஸ்ரேலுடைய தாக்குதலால் என்ன ஆனார்கள் என்று எங்களுக்கே தெரியாது. அவர்களை பற்றி எந்த தகவல்களும் அங்கிருக்கும் எவருக்குமே கிடைக்கவில்லை. அவர்கள் அனைவரும் குடும்பத்தோடு உயிரிழந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன் என்று பட்ரா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த வகையிலேயே டோனி பரக், அதாவது ஆஸ்திரேலியாவுடைய உள்நாட்டு விவகார அமைச்சர் குறிப்பிடும் போது 2023 அக்டோபர் 7 முதல் இதுவரை 2922 பலஸ்தீனியர்களுக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் விசா வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் பலர் விண்ணப்பித்திருந்த போதும் பாதுகாப்பு காரணங்களுக்காக 7100 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிடுகிறார். அடுத்த செய்தியாக, கட்டங்கட்டமாக அல் அக்ஸா மசூதியை கைப்பற்றுவதற்கான சதித்திட்டங்கள் நடைபெற்று வருவதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. அண்மையில் கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த அல் அக்ஸாவை சுற்றியுள்ள இடங்களில் நபிமார்கள் இருந்த காலத்துடைய புதை பொருள்களை கண்டுபிடிப்பதற்காக ஆங்காங்கே நிலத்தை கிளறும் பணிகள் இஸ்ரேலிய அரசாங்கம் ஆய்வு என்ற பெயரில் நடத்தி வருகிறது. இதன் மூலம் நபி மூசா அவர்களுடைய அல்லது நபி சுலைமான் அவர்களுடைய ஏதாவது அவர்களது ஆகமங்களில் இருக்கின்ற விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் இது எங்களுக்குரிய பள்ளி வாயில் அல்லது கோயில் என சர்வதேசத்துக்கு எடுத்து காட்டுவதற்காக ஆங்காங்கே இஸ்ரேலிய ஆய்வாளர்கள் மசூதிக்கு உள்ளாலும் வளாகத்திலும் வெளியிலும் நிலத்தை தோண்டி தேடுதல் பணிகளை செய்வதால் மசூதியுடைய சில பாகங்கள் டேமேஜ், அதாவது சேதமடைந்துள்ளதாக அண்மையில் தகவல் வெளிவந்து கொண்டிருந்தது. மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா இந்த மூன்றும் முஸ்லிம்களுடைய புனித தலங்கள். எந்த காரணம் கொண்டும் அணுவளவும் அதனை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை முஸ்லிம்கள் உறுதி பூண்டுள்ளார்கள். ஆனால் இந்த இஸ்ரேலிய ஜியோனிசுகள் எப்படியாவது அந்த பள்ளியை கைப்பற்றுவதற்காக சதித்திட்டங்களை அரங்கேற்றி வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் பாபர் மசூதி பொய்யான சதித்திட்டங்கள் மூலம் இன்று இடிக்கப்பட்டு மிகப்பெரிய அயோத்தி என்கிற கோயிலாக மாற்றப்பட்டு விட்டது. இது சம்பந்தமாக நீதிமன்றம் கூட இந்த இடம் இந்துக்களுக்குரியது என்று ஒருபோதும் தீர்ப்பு வழங்கவில்லை. பிரச்சனை வராமல் இருப்பதற்கு ஒரு நெகிழ்வான தீர்ப்பினை நீதிமன்றத்திலிருந்து பெற்று அந்த பள்ளி வாயிலை உடைத்தெறிந்தார்கள் அயோக்கியர்கள். நான் இவ்வாறு சொல்வதால் இந்தியாவில் உள்ள இந்துக்கள் அனைவரும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அதாவது இஸ்ரேலில் உள்ள இந்த ஜியோனிஸ்கள் போல இந்தியாவில் உள்ள அங்கிகளே இந்த வேலையை செய்தார்கள். இது ஒரு நீங்காத நினைவாக இஸ்லாமியர்களிடம் இருக்கிறது. அதற்காக அங்கிருக்கிற முஸ்லிம்கள் இந்த பள்ளி வாயிலுக்காக இனி போராடுவதற்கு முன்வருவது ஏற்புடையது அல்ல, பொருத்தமானது அல்ல என்று அவர்களுக்கு தெரியும். அந்த பள்ளி வாயிலுக்காக ஆரம்பத்தில் போராடினார்கள். அதாவது தங்களால், கைகளால், கரங்களால், சிந்தனைகளால், எழுத்துக்களால் அவர்கள் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ஆனால் அதையும் மீறி இந்தியாவில் அந்த பள்ளி இந்துக்களுடைய தான் என்று பல சதி திட்டங்கள் செய்து அந்த பள்ளி வாயிலை கைப்பற்றி விட்டார்கள். அந்த பள்ளி வாயிலை உடைப்பதற்கு முன்னால் அங்குள்ள சூழ்ச்சிக்காரர்கள் இது இந்துக்களுக்குரிய இடம்தான் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக வீடியோ காணொலிகள், அந்த காணொலியில் பள்ளிக்குள் இருந்து இந்துக்களுடைய கடவுள்கள் அழுவது போலவும் என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்வது போலவும் எல்லாம் வீடியோ காணொலிகள் வெளியிடப்பட்டது. அதை சிலர் பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார்கள். இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது, எப்படி சரி போராடி இதை முஸ்லிம்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அங்குள்ள அப்பாவி மக்கள் மீது சிந்தனை சலவை செய்யப்பட்டது.
பின்னர் அது கலவரமாக மாறி எது உண்மை எது பொய் என்று தெரியாத நிலையில் இறுதியில் பள்ளி வாயிலை மூடி நீதிமன்றமே நீதி கொடுக்க முடியாமல் ஆதாரம் இல்லாமல் இருந்து சமரசம் அடிப்படையில் பேசிய போது அரசியல் அதிகாரத்தை பெற்று இந்த மோடிஜி அவர்கள் பள்ளி வாசலை இடித்து கோயில் கட்டியுள்ளார். அதற்கு பதிலாக முஸ்லிம்களுக்கு வேறொரு இடத்தில் காணி வழங்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் தாங்கள் சுஜூது நிலத்தில் இறைவனுக்காக நெத்தியை வைத்த இடம் மிக முக்கியமானது. இருந்தாலும் முஸ்லிம்கள் அவற்றை விட்டு விலகினார்கள். இதற்காக சண்டை பிடித்து எதுவும் நடக்கப் போவதில்லை, இந்த மோடி மோடியிட வேலையை செய்வார், இறைவன் அந்த தண்டனையை கொடுத்துக் கொள்வான் என்ற ஒரு நம்பிக்கையில் முஸ்லிம்கள் விலகி நிற்கின்றார்கள். இஸ்ரேல் அரசாங்கம் சொல்லியது, அதனை சுற்றி பாதுகாப்பு வலயங்கள், அதாவது அயன் டோம் மாதிரி வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு இந்தியாவுக்கு தாங்கள் உதவி செய்வதாக கூட இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஆலோசனை வழங்கிய செய்திகளை இந்திய ஊடகங்களே வெளியிட்டது. அதாவது தீவிரவாதிகளுடைய தாக்குதல்கள் புதிதாக கட்டப்பட்ட கோயில் மீது நடக்கலாம் என்று இஸ்ரேல் அறிவுறுத்திய செய்திகள் எல்லாம் வெளிவந்தது. அதே போல இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை இடிப்பதற்காக இஸ்ரேல் செய்து வரும் சதித்திட்டங்கள் இந்தியாவில் நடந்த சதித்திட்டங்கள் போலவே உள்ளது. இந்தியாவில் சதித்திட்டம் நடக்கும் போது முஸ்லிம்கள் அமைதியாக இருந்தார்கள். காரணம், அந்த பள்ளி வாயிலை இறைவன் நேரடியாக பெயர் சொல்லி குறிப்பிடவில்லை. அதனால் இடிக்கப்பட்ட போது அமைதி காக்கின்றார்கள். ஆனால் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா மற்றது மக்கா, அதாவது மஸ்ஜிதுல் ஹரம் மற்றும் மஸ்ஜிதுல் நபவி போன்றவற்றில் இந்த அநியாயக்காரர்கள் கை வைப்பார்கள். ஆனால் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அதனை பாதுகாப்பதற்காக போராடுவது கடமையாகிவிடும். ஆனால் அந்த பள்ளிவாசலுடைய பாதுகாப்பு இறைவனுடைய கையில் நேரடியாக உள்ளது என்பது இஸ்லாமியர்களுக்கு தெரியும். அதனால் இந்த மூன்று பள்ளி வாயில்களையும் அவ்வளவு சீக்கிரம் அநியாயக்காரர்கள் ஆக்கிரமிக்க முடியாது என்பது வரலாற்று ரீதியான உண்மை. இந்த வகையிலே சகோதரர்களே, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் என்னெல்லாம் சதி நடக்கிறது தெரியுமா? நேற்று வியாழக்கிழமை இஸ்ரேலிய குடியேற்றக்காரர்கள் புனித அல் அக்ஸா வளாகத்துக்குள் படையெடுத்தார்கள். இந்த படையெடுத்து வந்த இவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஐக்கிய நாடுகள் சட்டப்படி இந்த வளாகத்துக்குள் முஸ்லிம்கள் மாத்திரம்தான் நுழைய முடியும் என்பது 1962ஆம் ஆண்டே எழுதப்பட்ட ஒன்று. ஆனால் தற்போது அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஏதாவது இந்த வளாகத்துக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம், பிரச்சனை ஏற்படுத்தலாம், அதன் மூலம் இந்த பள்ளி வாயிலை மூட செய்யலாம், பின்னர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எடுத்து செல்லலாம், பிறகு இந்தியா மாதிரி ஒரு நீதிமன்ற தீர்ப்புக்கு வரலாம் என்று அவர்கள் திட்டம் தீட்டுவது அவர்களுடைய நடவடிக்கைகளிலிருந்து புலனாகிறது. ஜெருசலம் மாகாண அலுவலகத்தின் நேற்றைய தகவல் படி சுமார் 1307 இஸ்ரேலிய குடியேறிகள் குழுக்களாக இந்த பள்ளிவாசல் வளாகத்துக்குள் நுழைந்தார்கள். அவர்கள் நுழைந்தது மாத்திரமல்ல, இதற்கு முன்னால் நுழைந்து அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த வளாகத்துக்குள் நின்று தங்களுடைய ஆட்களுக்கு பியர் போத்தல்கள், சாராயம் பகிர்ந்தளிக்கப்பட்ட வீடியோ கூட வந்தது. அதுபோல நேற்று அந்த வளாகத்துக்குள் பெருந்தொகையான நுழைந்த இந்த குடியேறிகள் இஸ்ரேலியர்களுடைய தால்முது என்ற மத சடங்குகளை அந்த வளாகத்துக்குள் அரங்கேற்றினார்கள். அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு இவற்றை பார்க்க முடியாது இருந்தது. ஆனால் அவர்களை சுற்றி நின்ற போலீஸ் பாதுகாப்பு அவர்களை காப்பாற்றுகிறது. இங்கு ஹைக்கல் எனப்படும் கட்டுக்கதை அடிப்படையாக கொண்டு ஒரு புதிய ஆலயத்தை இந்த இடத்தில் கட்டுவதற்காக இந்த யூத தீவிரவாத குழுக்கள் தங்களது நடவடிக்கைகளை வேகப்படுத்தி வருகிறது என்று அல் ஜசீரா இன்று குறிப்பிட்டிருந்தது. அதாவது ஹைக்கல் எனப்படுற கட்டுக்கதையை பற்றி சொன்னா, ஹைக்கல் என்பது எபிரேய மொழியில் ஆலயம் அல்லது கோவில் என்று வரும். இந்த வகையில் இஸ்ரேலில் உள்ள தீவிரவாத குழுக்கள் கூறுவது ஹைக்கல் என்பது பழைய யூத வரலாற்றில் கூறப்படும் சாலமேனின், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துட ஆலயமாம். இந்த வகையில் இந்த ஹைக்கல் என்று சொல்லப்படுற இந்த சுலைமான் நபி அவர்கள், அதாவது சுலைமான் என்பது யூதர்களுடைய நபி என்று சொல்கிறார்கள். எங்களுடைய நபி சுலைமான், அதாவது சாலமேன் கட்டிய ஆலயத்தை உமர் அவர்களுடைய ஆட்சியில் உடைக்கப்பட்டு இந்த புதிய மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுடைய ஹைக்கலை கட்ட வேண்டும், இதனை இடிக்க வேண்டும் என்று அவர்கள் திடமாக பல்வேறு நடவடிக்கைகளையும் சூழ்ச்சிகளையும் செய்து வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த ஹைக்கல் ஆலயம் நிறுவப்படுவது என்பது அரபு உலகத்தின் ஒரு அபாயகரமான ஒரு நடவடிக்கையாகும் என்று பலராலும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவில் பாபர் மசூதியை இடித்தது போல இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை இடிப்பதை உலக முஸ்லிம்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அனைவரும் இதனை பாதுகாப்பது இஸ்லாமிய மதத்தில் ஆணித்தரமாக கூறப்பட்டுள்ள சட்டம் என்பது தெரியும். ஆகவே இந்த ஹைக்கல் நிறுவப்படுவது என்பது அரபு உலகத்தில் உள்ள ஒரு அபாயகரமான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வகையில் சகோதரர்களே, இந்த ஹைக்கல் ஆலயத்தை நிறுவுவதற்காக இந்த இஸ்ரேல் எப்படியெல்லாம் திட்டம் திட்டியுள்ளாங்க தெரியுமா? தங்களுடைய மத பள்ளி வாசல்களில் இது சம்பந்தமான பாடநெறிகளை இஸ்ரேலுக்குள் இஸ்ரேலிய சிறார்களுக்கு பொய்யாக இந்த ஹைக்கல் ஆலயம் பற்றி சிலபஸ் போடப்பட்டு படிப்பிக்கப்படுகிறது. அதனை கேட்டு கேட்டு வளரும் பிள்ளை எப்படி வளரும்? ஒரு 20 வருடம் கழித்து அந்த பிள்ளை மஸ்ஜிதுல் அக்ஸாவை காணும் போது வெறித்தனம் கொள்வார்கள். இது எங்களுடைய ஆலயம், இதனை இஸ்லாமியர்கள் ஆள்கின்றார்கள் என்று தான் அவர்களுக்கு தோன்ற செய்யும். இதே போல ஒரு சம்பவம் தான் இந்தியாவிலும் நடந்தது. எசிவாட் ஹர்பைட் என்ற யூதர்களுடைய மத பள்ளிவாசல் ஒன்றில் அண்மையில் அவர்களது ஊடகங்களில், வெப்தளங்களில் அவர்கள் காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது அதுல இந்த ஹைக்கலை அமைப்பதற்காக மிருகங்களை பலியிடுற சடங்குகளை இந்த யூத ஆசாரியர்கள் யூத பக்திவான்களுக்கு பயிற்சி அளிக்கின்றார்கள். அதனை சுற்றி நின்று பக்தர்கள்லாம் மிக ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு செய்தால் மிக விரைவில் இந்த ஹைக்கல் ஆலயம் நிறுவப்படும் என்பதுதான் அவற்றில் உள்ள விஷயம். மற்றும் இந்த ஹைக்கல் ஆலயத்துக்காக சிறப்பு உடைகள், விசேட உடைகளை யூத மக்கள் அணிந்திருக்க வேண்டும். இதன் மூலம் ஹைக்கல் பக்தியாளர்கள் என்று தங்களை காட்டிக்கொள்ள வேண்டும் போன்ற இதுபோல காணொலிகள் அங்கு வெளியிடப்பட்டுள்ளது. இது மாத்திரமல்லாமல் முஸ்லிம்களை அச்சுறுத்தும் ஒரு வீடியோவும் வெளியாகியுள்ளது. அதாவது என்ன தெரியுமா, அச்சுறுத்துறது இல்ல, செய்ய போற என்று சொல்ற வீடியோ. அதாவது இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை இடித்து போட்டு நாங்கள் கட்டப்போகும் அந்த ஹைக்கல் ஆலயம், அந்த ஹைக்கல் ஆலயத்திட வடிவமைப்பு காணொலிகளும் வெளியிடப்பட்ட செய்தியை அல் ஜசீரா உட்பட பல ஊடகங்கள் இவற்றை எடுத்து காட்டியுள்ளது. இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பள்ளிவாசலை உடைத்து அவர்களுடைய ஆலயத்தை கட்டுவதற்கான அவர்களுடைய சிந்தனையின் வெளிப்பாடுகள் தான் இவை. அதேவேளை இஸ்ரேலிய தீவிரவாத தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்கிவிர் அல் அக்ஸா பள்ளிவாசலை உடைத்து பிரித்து, அதாவது division plan, space division plan நிறைவேற்றுவதற்காக எந்த நேரமும் மிக ஆவலுடன் செயல்பட்டு வருவதை ஊடகங்கள் இன்று தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. அவர் வெளியிடும் தீவிரமான அறிக்கைகள் மூலம் இந்த ஹைக்கல் என்கிற ஒரு ஆலயத்தை அமைப்பதற்காக தங்களுடைய ஆதரவாளர்களை சர்வதேச சட்டத்தை மீறி பள்ளி வாசல் வளாகத்துக்குள் நுழைவதற்காக பெரிய அளவான ஊக்குவிப்புகளை செய்து வருவதாக அல் ஜசீரா குறிப்பிடுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது இறைவனுடைய நேரடி பாதுகாப்புக்கு கீழ் உள்ள ஆலயம். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரியும் இவற்றில் அவர்கள் கை வைத்தால் என்ன ஆவார்கள் என்பது யானைப்படை சம்பவத்தின் மூலம் ஒவ்வொரு முஸ்லிம்களும் அறிந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பள்ளிவாசலுக்கான முழு பொறுப்பையும் பாதுகாப்பையும் நாம் இறைவனிடத்தில் சுமத்துகிறோம். நிச்சயமாக இறைவன் இந்த பள்ளிவாசலை பாதுகாப்பான் என்று கூறி இந்த செய்திகள் எல்லாம் எமது சமூகத்துக்குள் சென்றடைய உங்களுடைய சமூக ஊடகங்களில் பகிருங்கள் என்று குறிப்பிட்டு மீண்டும் ஒரு நல்ல செய்திகளோடு சந்திப்போம். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.